யாத்திராகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம், முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாம் அதிகாரங்கள் வாசிப்போம். அதோட ரோமர் பதினாறு வாசிப்போம். இதில் நம்ம பார்த்தோன்னா இது எல்லாமே அந்த உடன்படிக்கை பெட்டி, மேஜை, இதெல்லாம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத குறித்த காரியங்கள் இதெல்லாமே இதில் இருக்குது இல்லைங்களா? ஓகே, இதில் நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்களேன், யாத்திராகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், பெசலெயேல் சீத்திம் மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணினான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுல ஆஹ் பெசலெயேல் சீத்திம் மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணினான். ரெண்டாவது வசனம் பாருங்களேன், அதை உள்ளும் புறம்பும் பசும் பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திரணையை உண்டாக்கி. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். என்னன்னா, இந்த உடன்படிக்கை பெட்டியும் சரி, அந்த தேவனுடைய அப்பம் வைக்கப்படும் மேஜையும் சரி, அடுத்து வந்து ஆம், மேஜையும் சரி, இன்னொன்று வந்து அந்த குத்து விளக்கு, அந்த குத்து விளக்கும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குத்து விளக்கு வைக்கக்கூடிய அந்த இடம் சரிங்களா, இந்த மூன்றுமே சரி, எல்லாமே சீத்தி மரத்தினால் உண்டாக்கப்பட்டு உள்ளும் வெளியேயும் பசும்பொன் தகட்டினால் மூட மூடப்பட்டதாகத்தான் இருக்கும். இது வந்து அஹ், ஞான அர்த்தம் உள்ளவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ்ல நான் கேட்டேன். அது எனக்கு பிரயோஜனமா இருந்தது, அதனால நான் சொல்றேன். அது என்னன்னா, இந்த சீத்தி மரம் என்பது சிலுவை மரத்தை குறிக்கும். இந்த சீத்தி மரம் அது வந்து அகேஷியா மரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல போட்டிருக்கு. அந்த சீத்தி மரம் எப்படிப்பட்டதுன்னா, அது ஒரு வித்தியாசமான ஒரு மரம். இதை வந்து நீங்க எத்தனை வருடங்கள் தண்ணிக்குள்ள போட்டாலும் அது வந்து அந்த கரையான் பிடிக்காது, அரித்து போகாது, எதுவுமே செய்யாதாம். அது மாதிரி எந்த பூஞ்சைகளும் இதுல வந்து வளர முடியாதாம். இந்த மரத்துல வந்து எந்த பூஞ்சையும் வர முடியாது, எந்த ஒரு பூச்சிகளும் அரிக்க முடியாது. பயங்கர வலிமையான ஒரு மரம். அப்போ ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மிகவும் மலிவான மரம். அதாவது இப்ப இந்த தேக்கு இந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை விட மலிவான மரம். ஆனா மிகவும் நல்ல கடினமான அநேக பொருட்கள் செய்யக்கூடிய மரம். இப்போ இந்த கிட்டார்லாம் செய்யறாங்க பாத்தீங்களா, கிட்டார், வயலின், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் இந்த மரத்துலதான் செய்யறாங்க. ஸோ இன்னும் அநேக பொருட்களும் கூட இந்த மரத்தினால செய்யறாங்கன்னு சொல்லி கேள்விப்படுறோம். அப்போ இதுல பாத்தீங்கன்னா இது எல்லாமே அந்த மரம் நடுவுல இருக்கும், அதுக்கு அந்த அந்த பலகைக்கு உள்ளேயும் வெளியேயும் பொன்னினால் மூடப்பட்டிருக்கும். ஆமென். அப்போ இந்த மலகை இந்த பலகைக்கு மேட்ச் என்னன்னா பொன் தகடுகள் இல்ல, உள்ளேயும் வெளியேயும் பொன் தகடுகள். அப்போ சிலுவை மரம் நமக்குள்ள இருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையும் கூட பொன்னாக மிளிரும். ஆமென். இது ஒரு காரியம். எஸ், கர்த்தர் நமக்குள்ள இருப்பாரானால் ஞான எழுப்புதல் அடைவோம். இங்க நம்ம பார்க்கிறோம் பெசலெயேல், அக்கோலிப்பா அப்படின்றவங்களெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அக்கோலியாப், அக்கோலியாப், பெசலெயேல் இவங்கெல்லாம் வந்து கர்த்தரால் ஞானம் அடைந்து அந்த வேலையை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த மற்ற ஞான இருதயத்தாராகிய எல்லாரையுமே மோசே கூப்பிடுறாருன்னு பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவங்கெல்லாம் யாரு? அந்த சீத்தி மரத்தோடு ஒட்டின அந்த பொன் தகடுகள் போல. ஹல்லேலூயா. ஒரு மனிதனுக்குள்ள கர்த்தர் வரும்போது, ஒரு மனிதனுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை இறங்கும் போது, ஒரு மனிதன் கர்த்தர் கர்த்தரை தனக்குள்ள ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய சுபாவங்கள் அப்படியே மாறுகிறத நம்ம பார்க்கிறோம் இல்ல? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாமும் கூட ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நம்ம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம், இப்ப நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம், அநேக வித்தியாசங்கள் இருக்கு. நம்முடைய பேச்சு, நம்முடைய பார்வை, நம்முடைய நடக்கைகள் எல்லாத்துலயுமே மாற்றம் இருக்கு இல்ல? ஹல்லேலூயா. அப்போ அந்த சீத்தி மரத்திற்கு மரம் நமக்குள்ள இருக்க வேண்டும், வெளியில நம்ம பொன்னாய் மிளிர வேண்டும். அப்போ யோபு கூட சொல்லுவாரு, ஆண்டவரே நீர் என்னை சோதித்த பின்பு நான் சுத்த பொன்னாக விளங்குவேன். சுத்த பொன், பொண்ணை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணலாம், புடமிடலாம். நீங்க மத்த இதெல்லாத்தையும் விட பைபிள்ல நீங்க பாத்தீங்கன்னா பொன்னை போல நான் உன்னை புடமிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அழிந்து போகிற பொண்ணே அக்கினியினால புடமிட படும்போது அழியாத இந்த ஆத்துமா எவ்வளவாய் புடமிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. சோ அதனாலதான் அந்த புடமிடு புடமிடப்படுகிற ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நம்ம வருகிறோம். மறுபடியும் மறுபடியும் அந்த பொற்கொல்லன் என்ன பண்ணுவான், திரும்ப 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 அதை சூடாக்கி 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 மெல்ட் பண்ணி மெல்ட் பண்ணி ஒவ்வொரு பொருட்களா அதுல இருக்கிற அந்த இது காப்பரை பிரிப்பான், அதுல வெள்ளி இருந்துச்சுன்னா அதை பிரிச்சிருவான், அதுல இன்னும் என்ன அசுத்தங்கள் இருக்கோ என்னென்ன கற்கள் இருக்கோ எல்லாத்தையும் உருக்கி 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 தான் அதை பிரிக்க முடியும். தங்கத்தை உருக்காம பிரிக்க முடியுமா? முடியாது. அதை உருக்கும் போது அப்படியே அது நிலை குலைந்து போய் அப்படியே அது தண்ணியா மாறின மாதிரி இருக்கும்போது தான் ஒன்னொன்னா அதை விட்டு பிரியும். அப்பதான் எளிதாக அந்த பொற்கொல்லன் தங்கத்தை, அந்த பசும் பொன்னை பிரிக்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் நாமும் கூட நிலை குலைந்து போகும்படியான பல சூழ்நிலைகள் வருது இல்ல? எனக்கு மட்டும் ஏன் இப்படி, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி ஒரு டிசைனா போகுது, வித்தியாசமா இருக்குது, யார்கிட்டயும் சொல்ல கூட முடிய மாட்டேங்குது, இதெல்லாம் சொன்னா கூட நம்ப மாட்டாங்க, அப்படிப்பட்ட ஒரு டிசைனா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். நிலை குலைந்தது போல நான் எப்படி இருக்கேன்னே எனக்கே புரியலையே, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனா அது எல்லாம் தீமைக்கு அல்ல, நன்மைக்கு ஏதுவாகவே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? நமக்குள்ளாக சிலுவை மரத்தை மரத்தை பதித்து கொண்டவர்களாக வாழ்வோம். அந்த சிலுவை மரம் உள்ள சீத்தி மரம் இருக்குது. அந்த ஒரு பொன்னினால் ஆன அந்த கட், அந்த வெளியில பார்க்கும்போது பொன் தான் தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள வந்து அந்த சீத்தி மரம் இருப்பது போல அந்த பொன் தகடு அந்த இதுக்கு பலன் கிடையாது இல்ல? பொன் தகடுனால அடிச்சு நீங்க அந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு போக முடியுமா? முடியாது இல்ல. ஆனா அதுக்குள்ள இருக்கிற அந்த மரம் தான் ஸ்ட்ரென்த்து, அதுதான். ஆனா அதோட இது வந்து வெளியில தெரியாது. அதே மாதிரிதான் இப்போ நம்ம ஒரு சுவிட்ச் போடுறோம், டியூப்லைட்ல டியூப்லைட் போடுறோம், சுவிட்ச் போடுறோம், சுவிட்ச் இங்க போடுறோம், அது டக்குன்னு எரியுது. ஆனா மறைந்திருக்கிற அந்த ஒயர் வந்து யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த ஒயர் தான் இதுக்குரிய அந்த எனர்ஜியவே கொடுக்கறது. அதே மாதிரிதான் நமக்குள்ள கர்த்தரை பதித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உடன்படிக்கை பெட்டி எடுத்து சென்ற இடமெல்லாம் வெற்றி.
அப்படித்தானே? அதுக்குள்ள வந்து தேவனுடைய வார்த்தை இருந்தது. அதே மாதிரிதான் நாமும் கூட கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பதித்து கொள்ள பதித்து கொள்ள நாமும் கூட பலனுள்ளவர்களாக பயனுள்ளவர்களாக நாம வந்து மாறுவோம். ஆமென். ஹல்லேலூயா. பொன்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமத்துல ஆண்டவர் வந்து அந்த ஆறுகள் எல்லாம் உண்டாக்குறாரு பாத்தீங்களா? அதுல ஆறு உண்டாக்கும் போது பதினோராம் வசனம் ரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பேர், அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும், அவ்விடத்திலே பொன் விளையும். ஆண்டவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டே மனுஷன் கொடுத்த விஷயம் என்ன? பொன். ஏன் கோல்டு கொடுக்குறாரு? அவர் கூட தங்க கச்சை பொற்கச்சை அணிந்தவராக பரலோகத்துல இருக்கிறான்னு சொல்லி வேதம் சொல்லுது. நமக்கு கூட பொன்னினாலான வீதிகளை ஆண்டவர் உண்டாக்கி இருக்கிறாருன்னு வேதம் சொல்லுது இல்ல? பொன் எதற்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீ தேவகுமாரன் அப்படின்றதுக்கு அடையாளம். ஜீசஸை பார்க்க வரும்போது கூட பொன், வெள்ளைப்போளம், தூபவர்க்கம் அதெல்லாம் கொண்டாந்தாங்க. ஃபர்ஸ்ட் வர்ற நேமே பொன் தான், கோல்டு. ஏன்? அது வந்து ஒரு பியூரிட்டி, அது வந்து நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கைக்கு ஒரு அடையாளமாகவும் அது சொல்லப்படுகிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உள்ளவர்களாக நம்ம வாழ வேணும். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்த ரோமர் பதினாறாம் அதிகாரத்துல பாருங்களேன். அதுல எத்தனை ஆஹ் அந்த பொன் தகடுகள் இருக்கு பாருங்களேன். அந்த சித்தி மரத்தை உள்ளே பதித்த உடன்படிக்கை பெட்டிகள் எத்தனை பெட்டி இருக்கு பாருங்களேன். அததான் இவர் சொல்றாரு. யார் சொல்றாரு? நம்முடைய பவுலையா சொல்றாரு. இங்க பாருங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாலையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள். அப்போ கிறிஸ்து இயேசுக்குள் இருக்கிறவர்களாக இந்த உடன் வேலையாட்களாக பிரிஸ்கில்லா, ஆக்கில்லா அவங்கெல்லாம் கூடவே இருந்திருக்கிறாங்க. அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். என் பிராணனுக்காகனா சவுலா இருக்கும்போது அவங்க கழுத்தை கொடுத்திருப்பாங்களா? கண்டிப்பா கொடுத்திருக்க முடியாது. ஆனா அந்த சவுல் பவுலாய் மாறின பிறகுதான் அவரோடு கூட அவருக்குள்ள தேவன் வந்தார். அந்த சித்தி மரம் வந்தது. இப்பொழுது அவரும் கூட பொன் தகடுகளால் அடை அடைக்கப்பட்ட அந்த உடன்படிக்கை பெட்டியை போல மாறினார். இந்த பவுல் தேவனுடைய வார்த்தைகளை அங்கீகரித்து கொண்டார், அதை ஏற்றுக்கொண்டார். இப்பதான் ஒவ்வொருத்தரா வந்து ஒட்டுறாங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி வரை இவரை பார்த்து எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க. ஆனா எப்போ அந்த சீத்தி மரத்தை தனக்குள்ள அனுமதித்தாரோ, அந்த சிலுவை மரத்தை அனுமதித்தாரோ, நீ முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடித கடினமாம், நீ உதைக்கிற இயேசு நானேன்னு சொன்னாரு ஆண்டவர். அப்ப பாருங்களேன், ஜீசஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது நீ என்னதான் உதைக்கிற அப்படிங்கிறார் இல்ல, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு சொல்லிடுறாரு. அப்போ துன்பப்படுத்தினது இவர் யாரை தான் துன்பப்படுத்தினாரு? இயேசுவை நேசிக்கிற மக்களை துன்பப்படுத்தினார். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, நீ வந்து என் மக்களை துன்பப்படுத்துறான்னு நினைக்கிற, ஆனா நீ என்னதான் துன்பப்படுத்துற அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம எப்பெல்லாம் வருத்தப்படுகிறோமோ அப்பெல்லாம் நம் தேவனும் நம்மோடு கூட வருத்தப்படுகிற தேவனாக இருக்கிறார். நமக்காக நம்ம அவர் வந்து உணர்வுள்ள தேவனாக இருக்கிறார்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இவர் சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள் இவங்கெல்லாம் வந்து எனக்காக இருந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த உடன்படிக்கை பெட்டிகள் தான். கிறிஸ்துவை பதித்தவர்கள், கிறிஸ்து தனக்குள் வாழ்வதற்கு அனுமதித்தவர்கள். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு முன்னாடி கிறிஸ்துவுக்குள் வந்த ஆண்டோனி அவரை வாழ்த்துறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவுக்குள் நம்மோட உடன் வேலையாட்களாகிய உர்பான், பிரியமான ஸ்தாக்கி, ஒவ்வொருத்தரையா சொல்றாரு. இவங்க எல்லாருமே உடன்படிக்கை பெட்டிகள் இல்ல, சித்தி மரத்தை உள்ளே வைத்திருந்த உடன்படிக்கை பெட்டிகள். அந்த பவுலினுடைய அந்த பாடுகளின் வ-, வழியில, வேதனையின் மத்தியில அவரோடு கூட நடந்து வந்து அவரோட அவ-, அவ-, அவரோடு கூட அவருக்கு ஒத்து இணை-, இசைந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டின முக்கியமான சிற்பிகள் இவங்களாம் இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து நம்ம பார்த்தோம்னா கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ரூஃபஸ், ரூஃபை வந்து வ-, வாழ்த்துறாரு. இன்னும் அநேகரை வந்து அவர் வாழ்த்துறதை நம்ம பார்க்கலாம். ஸோ, ஆஹ், இதுல இன்னும் ஒரு கடைசி அந்த வசனம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஆஹ், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனம், ஒரு ரகசியத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னன்னா, ரகசியத்தை வெளிப்படுத்துகிறதான, ரகசியத்தை வெளிப்படுத்துற ஒண்ணு என்னன்னா, இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரும். அப்போ இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷம் அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். நம்ம எங்க போனாலும் சரி, நம்முடைய, நம்முடைய க-, சாட்சிகளை சொல்றது ஓகே தான், ஆனா அதெல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் குறைச்சிட்டு நான் எனக்கு என்னைய வந்து கர்த்தர் இவ்வளவாய் ஆசீர்வத்தான்னு சொல்லிட்டு கர்த்தருடைய, கர்த்தரை வந்து ஹைலைட் பண்ணணும் நம்ம அதிகமாக. அல்லேலூயா. சாட்சியின் வேலையிலலாம் சில நேரத்துல நம்ம நம்முடைய காரியங்களை ரொம்ப டீட்டெயில்டா, நம்ம வாழ்ந்த பாவ வாழ்க்கையை டீட்டெயில்டா சொல்லுவோம். அப்படி எப்பயுமே யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. நம்ம அதை வந்து ஷார்ட்டா சொல்லிட்டு நான் இப்படியெல்லாம் இருந்தேன் அப்படி சொல்லிட்டு முடிச்சுட்டு கர்த்தர் இப்படி நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை தான் நம்ம அதிகமாக நம்ம சொல்ல வேண்டும். அப்ப இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகி அதுதான், அதை பத்தி தான் இவர் சுவிசேஷமே சொல்லியிருக்கிறார். இயேசுவை பற்றிய பிரசங்கம் தான் இவர் நடத்தி இருக்கிறார். ஆஹ் அப்போ அப்படிப்பட்டவர்களாக நாமும் எப்-, எங்க போனாலும் கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ டைம் ஆயிடுச்சு, நான் முடிச்சிடறேன். தாம் ஒருவரே ஞானம் உள்ளவருமாய் இருக்கிறார். அதாவது ஆஹ் உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரும், கர்த்தர் நம்மை ஸ்திரப்படுத்த வல்லவர். அந்த சீத்தி மரம் நம்மை ஸ்திரப்படுத்த வல்லமை உள்ளது. அவர் ஒருவரே ஞானமுள்ளவராயிருக்கிற, அவர் ஒருவரே ஞானமுள்ளவர். ஆமென், ஹல்லேலூயா. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். சோ நாமும் கூட இன்றைக்கு இந்த உடன்படிக்கை பெட்டியை போல கர்த்தருக்கு பிரியமாக நம்ம வாழ்வோம். கண்டிப்பா நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். நாம் செல்லும் இடமெல்லாம் வெற்றியை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.